மஸ்கொலியாவில் காரை சேனாதி அண்ணா அவர்கள் வழங்கிய மூன்றாவது கழிப்பறை, அதாவது அறுபத்தி மூன்றாவது இலக்கத்தை கொண்ட கழிப்பறை தற்பொழுது பயனாளிகளிடம் திறந்து கையளிக்கப்பட்டுள்ளது. தனது சகோதரர் பாலசுப்ரமணியத்தினுடைய ஓராம் ஆண்டு நினைவாக இந்த கழிப்பறையை அவர் கட்டி வழங்கியுள்ளார். அதனை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. மஸ்கொலியாவில் கடை வைத்து நடத்தி வந்த அவர் தற்பொழுது மரணமடைந்து ஓராண்டு நினைவை முன்னிட்டு இந்த உதவியை செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி காரை சேனாதி அண்ணா.
ஏனி எடுத்து வெளியே போடுங்க. இந்த அங்கே போடு மண்ணு மேலே. கம்பி අයින් කරලා අතන ඔක්කොම සුද්ධ කරපා ඉස්සලා අතු ගාගෙන ඔක්කොම ඔක්කොම සුද්ධ කරලා වச்சுக்கிட்டு எப்படி குழப்பம் எல்லாம் அந்த மண்ணு மேலே போடுங்க. வெட்டு துண்டு மூங்கி ඔක්කොම අස් කරගන්න අතු ගාගන්න කොංගල් තමයි.
வணக்கம். vanni mainthan tiktok தளத்தின் பயணிக்கும் லண்டனை வசிப்பிடமாக கொண்ட திருக்காரை சேனாதி அண்ணா அவர்களின் பண உதவியின் மஸ்கெலியா பிரதேசத்தில் வாழும் இந்த குடும்பத்திற்கு கழிவறை கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இவரது அண்ணா மஸ்கெலியா நகரத்தின் கடை வியாபாரம் செய்துள்ளார். அவர்களது வியாபாரத்தின் உறுதுணையாக இருந்து மஸ்கெலியா பிரதேச மக்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் இன மத மொழி பேதமின்றி இவருக்கு இந்த உதவியை செய்துள்ளார். அவருக்கு இறைவன் ஆசீர்வதிப்பார். டிக்டாக் தளத்துல வந்து சேனாதி அண்ணா வந்து இந்த உதவியை செஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து நீங்க நன்றி சொல்லும் வகையில என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி தான் சொல்லணும். இந்த உதவியை செஞ்சதுக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி இவ்வளோ இத்தனை வருஷமாக நாங்கள் சும்மா தான் இருந்தோம். ஆனால் க கடைசியில் இந்த உதவியை செஞ்சவங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிக்கிறோம்.
ஆஹ் வன்னிமைந்தன் உதவி திட்டம் இது அறுபத்தி மூணாவது. ஆஹ் சேனாதி அண்ணா மூலமா இந்த உதவி செய்யப்பட்டிருக்கு. அதோட இதுல உதவியாக தயானி அக்கா அவங்க வந்து இந்த மஸ்கெலியா பிரதேசத்துல மனசுல கூட இல்லாம இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. மிக்க நன்றி தயானி அக்கா, சேனாதி அண்ணா, அவங்க எல்லாத்துக்குமே மிக்க நன்றி.
மஸ்கெலியா பிரதேசத்தில் அறுபத்தி மூன்றாவது வேலை திட்டமாக இன்று கழிவறை திறக்கப்பட்டுள்ளது. அதற்காக எங்களுடைய இந்த வேளையில் அந்த கழிவறை இப்பொழுது அவர்கள் கையில் கையளிக்கப்படுகின்றது. எங்களுடைய காரை சேனாதி அண்ணா அவர்களின் நிதி உதவியில் எங்களுடைய மஸ்கெலியா பிரதேசத்தில் அறுபத்தி மூன்றாவது கழிவறை.